இப்போ நம்ம அம்மாவா கூப்பிடும்போது மற்றவங்களை கேட்டா கூப்பிடுறோம் இல்லையே, நான் எங்க அம்மாவை வீட்டுக்கு கூப்பிடுறேன். அப்போ அம்மா உடனே வரேன்மா உன் வீட்டுக்கு நேரம் கிடைக்கிறப்ப. ஒரு நாள் உங்க அம்மாவை பார்த்ததும் ஓடி போய் கட்டி பிடிச்சு வாங்க அம்மா வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு வீட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு போய் நாற்காலி இல்ல சோஃபால அவங்கள உட்கார சொல்லுவோம். அம்மா வந்ததும் சுத்தி முத்தி பார்த்து, என்னம்மா வீடு நிறைய ஒரே குப்பையா இருக்கு, சுத்தமா வச்சிக்க தெரியாதா அப்படின்னு சொல்லி நைசா சரிம்மா நான் அப்புறம் வரேன் ஃப்ரீயா இருக்கும்போது என்று சொல்லி உடனே தப்பிக்க பார்ப்பாங்க. அப்படி ஒரு வாய்ப்பு நாம கொடுக்கவே கூடாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இப்ப வாங்க பார்க்கலாம். மாலை நேரத்தில் வீட்டு வாசலை சுத்தமா பெருக்கி தண்ணி தெளித்து மாக்கோலமிட்டு முகம் கை கால்களை நன்றாக கழுவி மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்து மகாலட்சுமி அம்மன் புகைப்படம் அல்லது சிலை வைத்து பூக்களால் அலங்கரித்து ஒரு முகம் இல்ல ஐந்து முகம் திரியிட்டு விளக்கு ஏத்தவும். பிறகு சாம்பிராணி அல்லது ஊதுபத்தி புகையிட்டு துர்நாற்றம் இல்லாமல் பூஜை அறையை மங்களகரமாக வைத்து அம்பாளை வரவேற்கலாம். நம்மால் முடிந்த நைவேத்தியம் படைத்து, உதாரணமாக வாழை பழம் வைத்து அம்பாளை நெஞ்சுருகி மனதார வாங்கம்மா என் வீட்டுக்கு அப்படி என்று சொல்லி அழைத்தாள். கண்டிப்பாக அம்பாள் உங்கள் இல்லம் தேடி வருவாள். கற்பூர ஆரத்தி எடுத்து மணி அடித்து பூஜையை முடிக்கவும். எப்படி உங்கள் தாயை முகமலர்ச்சியோடு வரவேற்பீர்களோ அதேபோல் அம்பாளை அழைத்தாள். கண்டிப்பாக அம்பாள் உங்கள் இல்லம் தேடி வருவாள். வந்ததும் இல்லாமல் நமக்கு சகல நற்பலன்களை அள்ளித் தருவாள். மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம் என்பது அகத்தியர் பெருமான் வாக்கு. அதுபோல் மனதை சுத்தமாக வைத்து அம்பாளை வழிபட்டால் கண்டிப்பாக அம்பாள் உங்கள் இல்லம் தேடி வந்து சகலவிதமான நற்பலன்களை அள்ளி தருவாள். பக்கத்து வீட்டுக்காரங்க வந்தா கூட அவங்க வீட்டுக்கு போனா ஒரே மங்களகரமாக இருக்கு என்று சொல்லுவார்கள். இன்று ஒரு நாள் மட்டும் அல்ல, தினந்தோறும் செய்து வந்தால் அம்பாள் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பாள்.